Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம், தேங்காய் வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி, ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ண வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா தேங்காய் ஒரு தேங்காவை ஒரு குக்கரில் சேர்த்து ஒரு லிட்டர் அளவு மூழ்கிற அளவு பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி நான் மூடி போட்டு மூடி வேக வச்சு எடுத்துக்கிறேங்க. ஒரு மூணுலேருந்து ஒரு நாலு விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். தேங்காய் வேக வைக்கிறதுனால குக்கரில் வேக வைக்கிறதுனால வெடிக்கும்னு நினைக்காதீங்க, கண்டிப்பாக வெடிக்காது. ஸோ தைரியமாக நீங்கள் பார்த்திங்கன்னா தேங்காவை இந்த மாதிரி குக்கரில் ஒரு நாலுலேருந்து ஒரு அஞ்சு விசில் வர விட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் பார்த்திங்கன்னா தேங்காய் நல்லா குக் ஆகி வரும். இந்த ஸ்வீட் ரெசிபிக்கு பார்த்திங்கன்னா தேங்காவை குக் பண்ணாமையே அப்படியே உடச்சி பால் எடுத்து நம்ம வந்து ஸ்வீட் பண்ணிக்கலாம். ஆனால் அந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா சீக்கிரமே கெட்டு போய்டும். ஒரு டூ டூ த்ரீ ஹவர்ஸ் தான் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தேங்காவை வேக வச்சு பால் எடுத்து இந்த ஸ்வீட் ரெசிபி பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நாள் வர ஃப்ரிட்ஜில் வைக்காமல் வெளியிலே வச்சு இந்த ஸ்வீட் ரெசிபி கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். ஸோ அதனால தான் பார்த்திங்கன்னா தேங்காவை நான் குக் பண்ணி எடுத்துக்கிறேங்க. ஒரு நாலுலேருந்து ஒரு அஞ்சு விசில் வந்துச்சு. இப்போ நம்ம தேங்காவை நம்ம உடச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி உடச்சி எடுத்துக்கலாம். உடச்சி தேங்காய் கத்தியை வச்சு நம்ம இந்த தேங்காய் சில்லை எடுத்துக்கலாங்க. இது பார்த்திங்கன்னா வேகவும் பார்த்திங்கன்னா தேங்காய் ஓட்டிலேருந்து பார்த்திங்கன்னா ஈஸியாகவே வந்துடும். தேங்காவை வேக வச்சு எடுக்கிறதுனால இந்த ஸ்வீட்டோட டேஸ்ட்டு மாறும்னு நினைக்காதீங்க. நம்ம எப்படி பார்த்திங்கன்னா அந்த தேங்காவை பச்சையாக அரைச்சி சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு அதே டேஸ்ட்டு தான் இருக்கும். இது வந்து நம்ம குக் பண்ணி எடுக்க கூட டூ டேஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், கெட்டி போகாமல் இருக்கும். ஸோ அதுக்காண்டி தான் பார்த்திங்கன்னா நம்ம வேக வச்சு எடுத்துக்கிறோம். லேடிஸ் பார்த்திங்கன்னா வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் இந்த மாதிரி தேங்காய் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு தேங்காய் மூணு தேங்காய் குக்கரில் வேக வச்சு சண்டே அன்னைக்கு பார்த்திங்கன்னா வேக வச்சு எடுத்துக்கோங்க. வேக வச்சு எடுத்துகிட்டு அது ஆறவும் இந்த மாதிரி ஓட்டிலேருந்து தனியாக பிரித்து எடுத்து சின்ன சின்ன துண்டாமல் கட் பண்ணி அதை வந்து மிக்சி ஜாரில் ஈரமில்லாத மிக்சி ஜாரில் போட்டு நல்லா துருவி எடுத்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா ஒரு டென் டேஸ் வரை இந்த மாதிரி தேங்காய் கெட்டு போகாமல் அப்படியே ஃப்ரிட்ஜில் இருக்கும். கைப்படாமல் அப்பப்போ எடுத்து நீங்கள் குழம்புல கூட்டு பொரியல்லாம் சேர்த்துக்கலாம். இந்த தேங்காயில் பின்னாடி உள்ள அந்த கருப்பு தோலை பார்த்திங்கன்னா நீங்கள் கத்தி வச்சு லேசாக சொரன்னாலே போதும், அந்த கருப்பு தோல் பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்துடும். அந்த கருப்பு தோலை எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா நம்ம தேங்காவை சின்ன சின்ன பீஸாக நம்ம கட் பண்ணிக்கலாங்க. கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்வீட் செய்கிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இது நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து கா ஒரு கால் டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் நல்லா இதுக்கு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு கட்டி இல்லாமல் இருக்கும். ஸோ இப்போ கட்டி இல்லாமல் நல்லா கார்ன்ஃப்ளவர் மாவை கரைச்சி எடுத்துக்கலாங்க. நம்ம வேக வச்சு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ண தேங்காவை இப்போ நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா மூடி போட்டு மூடி தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். முதலே தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா இப்போ தேங்காய் அரைப்படாது, திப்பி திப்பியாக நிற்கும். ஸோ இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து பூ மாதிரி துருவி எடுத்துக்கோங்க தண்ணி ஊற்றாமல். இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இது கூடவே பார்த்திங்கன்னா ஏலக்காய் சேர்த்துக்கலாங்க. ஏலக்காய் சேர்த்து அரைச்சிட்டிங்கன்னா நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். ஏலக்காய் தூள் வாசனை பிடிக்காதவங்க இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து கொடுத்துட்டு நல்லா மெய்யாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்து நம்ம இப்போ ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க.
நம்ம இந்த ஒரு தேங்காயில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு தேங்காய் பால் மட்டும்தாங்க எடுக்க போகிறோம். ரெண்டாவது பால் தேங்காய் பால்லாம் எடுக்க தேவையில்லை. ஃபஸ்ட்டு தேங்காய் பால் தான் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்வீட்டாக நல்லாயிருக்கும். அதனால பார்த்திங்கன்னா ஒரே ஒரு டம்ளர், ஒன்றுலேருந்து ஒரு ஒன்றரை டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துட்டு ஒரு தேங்காய் பார்த்திங்கன்னா நல்லா மெய்யாக அரைச்சி பேஸ்ட்டாக இந்த இந்த மாதிரி நம்ம பால் எடுத்துக்கலாங்க. நம்ம குக் பண்ண தேங்காயிலேருந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பால் எடுத்தாச்சு. நம்ம தேங்காய் பால் எடுத்துகிட்டு இந்த பேலன்ஸ் இருக்கிற இந்த தேங்காவை பார்த்திங்கன்னா கீழே வேஸ்ட் பண்ண வேணாம். ஏன்னா இதோட இன்னும் டேஸ்ட் இதில் இருக்கும். ஏன்னா ஒரே ஒரு தேங்காய் பால் தான் எடுத்துருக்கோம். ஃபஸ்ட்டு பால் எடுத்த இந்த தேங்காய் சக்கையை பார்த்திங்கன்னா வெறும் கடாயில் எண்ணெய் ஊற்றாமல் எதுவுமே ஊற்றாமல் ட்ரையாக வறுத்து எடுத்துக்கோங்க. பூ பூவாக உதிரி உதிரியாக வந்துடும். அதை ஃப்ரிட்ஜில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா கூட்டு பொரியலுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பால் பார்த்திங்கன்னா ஒன்றேகால் டம்ளர் அளவு எடுத்துருக்குறாங்க. இந்த ஒன்றேகால் டம்ளர் அளவு பாலை தேங்காய் பாலை நம்ம டீ வடிகட்டியில் இன்னொரு தடவை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாங்க. பேலன்ஸ் இருக்க சக்கையும் பார்த்திங்கன்னா டீ வடிகட்டியில் தங்கிரும். எந்த தேங்காய் சக்கையும் இல்லாமல் இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபில்ட்ரு பண்ணி எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கலக்கி வச்சுருந்த ரெண்டு ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவை இதில் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் பாலோடு சேர்த்துக்கலாங்க. இதுக்கு தேவையான அளவு ஸ்வீட் சேர்த்துக்கலாங்க. சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஏன்னா ஒன்றேகால் டம்ளர் அளவு பார்த்திங்கன்னா தேங்காய் பால் சேர்த்துருக்கோம். அதுக்கு ஒரு நாலுலேருந்து ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவு சர்க்கரை தேவைப்படும். சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா நம்ம ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதை அந்த பாத்திரத்தை அப்படியே எடுத்து நான் அடுப்பில் வச்சுட்டேங்க. அடுப்பில் ஆன் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். ஏன்னா பார்த்தி கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கோம், சீக்கிரமே கட்டியாக ஆரம்பிச்சிடும். அதனால் பார்த்திங்கன்னா அடுப்பை நான் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நான் குக் பண்ணி எடுத்துக்கிறேங்க. டைம் ஆக ஆக பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாக ஆரம்பிக்கும். ரெண்டே நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சுங்க. கட்டிப்படாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. கூட கட்டி இல்லாமல் இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா கட்டி விழாது. இப்போ ஒரு மூணு பவுல் எடுத்துருக்கேங்க. மூணு கிண்ணம் எடுத்துக்கிறேன். இந்த மூணு கிண்ணத்துலேயே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒவ்வொரு சொட்டு நெய் விட்டுக்கிறேன். நெய் சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா அந்த கிண்ணத்தில் நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கிறேங்க நான். ஏன்னா அப்போ தான் பார்த்திங்கன்னா அந்த ஸ்வீட் பார்த்திங்கன்னா கிண்ணத்தில் ஒட்டாமல் ஈஸியாக அன்மோல்ட் ஆகி வரும். அதுக்காண்டி பார்த்திங்கன்னா நல்லா கிண்ணத்தில் நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட நெய் இல்லைன்னா வாசனை வராத எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம குக் பண்ணி வச்சுருந்த இந்த ஸ்வீட்டை பார்த்திங்கன்னா மூணு கிண்ணத்துலேயே நல்லா ஃபில் பண்ணிக்கலாங்க. இந்த ஸ்வீட் பார்த்திங்கன்னா இப்படியே அப்படியே வெது வெது வெதுன்னு சாப்பிட்றதுக்கு சூப்பராக அருமையான டேஸ்ட்டில் இருந்தது. இப்போ நம்ம மூணு கிண்ணத்துலேயும் பார்த்திங்கன்னா நல்லா ஃபில் பண்ணியாச்சு. ஃபில் பண்ணதுக்கப்புறம் ஒரு தடவை நல்லா டேப் பண்ணி விட்டுக்கலாங்க. டேப் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மூணு மணி நேரம் அப்படியே கூல் டவுன் ஆகிற வரைக்கும் நம்ம விட்டுடலாங்க. உங்கள்கிட்ட ஃப்ரிட்ஜ் இருந்தால் ஒரு அரை மணி நேரம் ஆறுனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா ஒரு ஒரு மணி நேரத்தில் ஈஸியாக செட் ஆகிடும். ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா கூலிங்காக சாப்பிடும்போது இந்த ஜெல்லி சூப்பராக இருக்குங்க. இந்த ஸ்வீட்டு சூப்பராக இருக்கும். நம்மளோட coconutpudding ரெடி ஆகிடுச்சுங்க. இதை கோகோனட் புட்டிங்னு சொல்லலாம், தேங்காய் மிட்டாய் ஜெல்லின்னு கூட சொல்லலாங்க. கத்தி இல்லைன்னா ஒரு ஸ்பூன் வச்சு ஓரங்களில் எடுத்து விட்டுட்டு நம்ம தேங்காவை இப்போ பார்த்திங்கன்னா தேங்காய் ஜெல்லியை ஒரு தட்டில் மாற்றிக்கலாங்க. மூணு ஜெல்லியுமே பார்த்திங்கன்னா ஈஸியாக சூப்பராக நல்லா சில்கியாக ரெடி ஆகிடுச்சுங்க. நல்லா சாஃப்டாக சில்கியாக இருக்குதுங்க. சாப்பிட்றதுக்கு சூப்பராக டேஸ்ட்டாக இருந்தது.
தேங்காவை குக் பண்ணதுனால டேஸ்ட் மாறும்னு நினைக்காதீங்க, டேஸ்ட் அப்படியே தான் இருக்கும். தேங்காவை எதுக்காண்டி குக் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரெண்டு நாளைக்கு வர கெட்டு போகாமல் இருக்கும். அதனால தான் தேங்காவை நம்ம குக் பண்ணி இந்த மாதிரி ஜெல்லி ரெடி பண்ணியிருக்கோம். நீங்களும் தேங்காய் வேக வச்சு இந்த மாதிரி வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா ஜெல்லி ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட சுகம் ஃபுட் ப்ராடக்ட்லேருந்து முப்பத்தி மூணு சிறுதானியங்கள் சேர்த்து ஹெல்த் மிக்ஸ் சத்து மாவு ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மில்லட் ஆட்டா மாவு, சப்பாத்தி மாவு, வீட்டுக்கு தேவையான மசாலா பொருட்கள்லாம் ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பர் ஹாய் மெசேஜ் அனுப்புங்க, நான் டீட்டெயில் எல்லாம் சென்ட் பண்ணுறேன். Bye friends, thank you.